Blue pix பார்வையாளருக்கு வணக்கம். kpybala அவர்கள் வந்து செய்கிற உதவி தான் இப்போ வந்து ரொம்ப பேசும் பொருளாக இருக்குது. ஒரு எளிமையான குடும்பத்திலேருந்து வந்து சின்ன தெருவிலேருந்து இப்போ இன்றைக்கி வந்து வெள்ளித்திரை வரைக்கும் உயர்ந்திருக்கிறாரு. காந்தி கண்ணாடி அவருடைய முதல் படமாக இருக்குது. இன்றைக்கி வந்து வெள்ளித்திரை வரைக்கும் அவர் வந்து உயர்ந்திருக்கிறாரு. ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்து என்ன வந்து நிறைய பேருக்கு வந்து ஏன் அவர் மேலே வந்து கேள்வி எழுதுனா, இப்போ ஒரு கண்டஸ்டண்ட்டாக அவர் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் முதல் முதல்ல போகிறாரு. அதுக்கு அதில் ஏற்கனவே வந்து தனியார் தொலைக்காட்சியில் இருந்த அமுதவாணன் சொல்லிட்டு ஒரு அவர் ஏற்கனவே அதுக்கு முன்னாடி அங்கே இருந்தார், வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவர் மூலிமா வந்து இவர் ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து கண்டஸ்டண்ட்டாக போகிறாரு போல். அங்கேருந்து வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கண்ட இப்போ வந்து கண்டஸ்டண்ட்டாக ஒரு ஷோக்கு வந்து ஒரு மீடியாவுக்கு போகிறாங்கன்னா வந்து அவங்களுக்கு முதல்ல சேலரியே தர மாட்டானுங்க. மொத மொதல் கண்டஸ்டண்ட்டாக போகிறவங்க வந்து அவங்களுடைய அங்கே திறமையை வந்து வெளிப்படுத்துற ஒரு ஒரு சூழல் தான், ஒரு மேடை தான் அது. அதுலேருந்து அவங்க எப்படி எப்படி ஜெயிச்சு வராங்க, அதை வச்சு தான் அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து அவங்களால வந்து ஈட்ட முடியும். கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு அதுக்கு தேவையான அன்றைக்கி தேவையான அந்த பேட்டா, அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு இது வரைக்கும் தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வந்து ஆங்கர் அந்த நிகழ்ச்சி வந்து தொகுத்துலாம் வழங்குறாரு. சரி, நிகழ்ச்சி தொகுத்து வாங்குறதுக்கும் வந்து பெரிய அளவு ஒன்றும் கிடைக்காது மீடியாவில். ஒரு சேனலில் ஹெட்டாக இருக்கிறவங்க, சிஇஓவாக இருக்கிறவங்களுக்கு கூட லட்சம் லட்சமாக வந்து சம்பாதிப்பாங்களான்னா இந்த இதுவை இப்போ சேனலோட இதுவை பொறுத்து தான். இவர் வந்து அந்த கண்டஸ்டண்ட்டாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் நிகழ்ச்சி தொகுப்பாளனாக ஆகி அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன சொ என்ன சொல்கிறாருன்னா, வெளிநாட்டுக்கெலாம் போய் நிறைய ஈவெண்ட்லாம் பண்ணுறாரு. ரைட்டு, ஆமாம், நிறையா வந்து பண்ணுறாரு, போயிருக்கிறாரு, பண்ணுறாரு, பண்ணிகிட்ருக்காரு இப்போவும். எதனால் வந்து இது வந்து அந்த கேள்வி வந்து அவர் மேலே எழுதுனா, இப்போ தான் வந்து இந்த திரையில் வந்து கண்டஸ்டண்ட்டாக இருந்து ஒரு ஷோ மூலியமாக வந்து கொஞ்சம் பிரபலமாகி வெள்ளித்திரைக்கு வர வராரு. அவரால் வந்து இவ்வளவு ஹெல்ப் எப்படி பண்ண முடியும்? முதல்ல உதவி ஒன்று உதவின்றது வந்து எல்லாரும் வந்து உதவி எவ்வளோ கோடி வச்சுருந்தாலும் உதவி பண்ண மாட்டாங்க. லட்சம் லட்சமாக கோடி வச்சுருப்பான், ஒரு ரூபாய் எடுத்து மக்களுக்கு தரமாட்டான். ஆனால் இவர் இவ்வளோ இது சின்ன கலைஞராக இப்போ தான் வந்து அவருடைய அவருடைய திறமையை காட்டி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வராரு. ஒரு சின்ன கலைஞராக ஆரம்பிக்கிறார். இப்போ தான் இப்போ தான் புகழ்பெற்று கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வராரு. பெரிய சொத்து செல்வந்தங்கள்லாம் பண்ண முடியாத அளவுக்கு வந்து அவர் அவ்வளோ வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அது அவர் உண்மையாகவே வந்து அந்த ஹெல்ப் பண்ணுறதை வந்து யாராவது வந்து தப்பு சொன்னாங்கன்னா அதை வந்து ஒத்துக்க முடியாது. ஏன்னா உதவி பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. யாரை வந்து அதாவது தனக்கு மிஞ்சி தான் தானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் எனக்குமே சாதாரணமாக ஒரு மாதத்துக்கு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தான் என்னுடைய வீட்டு வாடகை, வீடு, சாப்பாடு செலவு வரைக்கும் நான் பார்த்துக்கின்னு மீதி எல்லாமே வந்து நான் சம்பாதிக்கிறது எல்லாமே வந்து மக்களுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அது வந்து உண்மையாகவே வந்து அதுக்கு வந்து பாராட்டை வந்து நம்ம வந்து சாதாரண ஒரு வார்த்தையில் நன்றினே முதல்ல சொல்ல முடியாது. ஏன்னா சம்பாதிக்கிறவங்க எல்லாருமே வந்து அது அப்படியே மொத்தமாக சம்பாதிக்கிற சில பேர் என்ஜிஓ மிக மிக குறைவான பேர் தான் வந்து அதுலேயும் ஒரு சதவீதம் அரை சதவீதம் வந்து அவங்க வந்து அது வந்து டேக்ஸுக்கு அந்த மாதிரி டேக்ஸ் ரிட்டனுக்கு வந்து காட்டிப்பாங்க. சில பேர் கொஞ்சம் வந்து எதனா தொண்டு நிறுவனத்துக்கு அது மாதிரி கொடுத்துப்பாங்கன்னு. இவர் மேலே ஏன் வருதுன்னா, இவர் இப்போ தான் ஆரம்பித்து இப்போ தான் வராரு, இவ்வளோ எவ்வளோ பண்ணியிருக்க முடியும்? இப்போ வந்து ஒரு ஒரு இருபது ஆம்புலன்ஸ் என்னவோ மினி ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காருன்னு போல். ஒன்று ஒரு ஒரு ஆம்புலன்ஸோடைய விலை பதினஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கினா கூட ஆட்டோ அப்புறம் வாங்கி கொடுத்துருக்காரு, இதெல்லாம் வந்து நிறைய பண்ணியிருக்காருன்னா கூட ஒரு நாலஞ்சு கோடி வரைக்கும் செலவாயிருக்கும் கண்டிப்பாக. இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாரா, நிறைய ஃபீஸ் கட்டிருக்காரு, இதெல்லாம் பண்ணுறாருன்னு, மருத்துவத்துக்கு தேவையான அந்த ஹெல்ப்லாம் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு. ஆனால் அதனால் என்ன அதான் சந்தேகம் அவர் மேலே வைக்கிறாங்கன்னா, நிறைய பேரோட சந்தேகம், அவர் உதவி செய்கிறதுல வந்து யாராவது உதவி பண்ணுறத வந்து தப்புன்னு சொன்னால் அவன் வந்து மனுஷனாகவே இருக்க முடியாது, அவன் மிரு அவன் வேறு ஏதாவது உலகத்தில் தான் வாழ்ந்து நிற்பான். ஏன்னா இங்கே உதவி கிடைக்காம திறமை வச்சு உதவி இல்லாமல் இருக்கிறவங்க எவ்வளோ பேர், அவன்கிட்ட திறமை இருக்கும், எவனா உதவி பண்ணுவானான்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கிறவங்க எவ்வளோ பேர் உதவி கிடைக்காம போயிடும் போயிட்டு ஒன்று அவங்க ஒன்றுமே இல்லாத ஆளாக மாறிடுறாங்க. சில பேருக்கு அந்த திறமையால் இதுமாரி யாராவது பண்ணுற உதவினால அவங்க எங்கேயோ வந்துருக்காங்க. இப்போ அதுக்கு எடுத்துக்காட்டாக சூர்யா வந்து அகரம் சூர்யா வந்து அகரம்னு சொல்லிட்டு அகரம் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துகிறாரு. பதினஞ்சு வருடம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கூட ஒரு அதுக்கு வந்து ஃபங்க்ஷன் பண்ணார். அதாவது ஒருத்தவங்க வந்து ஒரு மேடையில் வந்து ஒரு பெண் வந்து பேசியிருந்தாங்க, நான் அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக தான் நான் வந்து படித்து நான் வந்து வேலைக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் அது அந்த அகரம் ஃபவுண்டேஷன்றது ரொம்ப பிரபலமாச்சு. பதினஞ்சு வருஷமாகவே நடத்துகிறாருன்னா அப்புறம் அவர் வந்து சொல்கிறாரு, நான் வந்து அதாவது என்னுடைய நான் சம்பாதிக்கிற கோ அவர் வந்து சூர்யான்றவர் உச்சபட்ச ஒரு பெரிய நடிகர், உச்ச நடிகராக இருக்கிறாரு. அவர் கோடி கோடியாக சம்பளம் வாங்குவார். அதுலேருந்து நான் வந்து ஒரு பங்கோ ரெண்டு பங்கோ வந்து அகரம் ஃபவுண்டேஷனுக்கு வந்து கொடுக்குறேன். அதே மாதிரி நான் வந்து சில யூனிவர்சிட்டிங்களோட டைஅப்பும் வச்சுன்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ அகரம்லேருந்து வராங்க அப்படின்னா ஒரு லட்சம் ஃபீஸ்னால் ஐம்பதாயிரம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டு நான் வந்து சேர்த்து விடுவேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஆதாரமாக ஐம்பது அறுபது டாக்டர் இன்ஜினியர்ஸ்லாம் வந்து அகரமில் வந்துக்கிறாங்க. அவங்களுடைய அந்த படித்த அவரால் அந்த அகரம் ஃபவுண்டேஷனில் படித்து முன்னேறுகிறவங்களாம் வந்து அந்த மேடையில் நின்று அவருக்கு வந்து நன்றி தெரிவித்தாங்க. இப்போ விஜயகாந்த் அவர்களும் அப்படி தான். அவர் வந்து எடுத்த ஆரம்ப கட்டத்திலே வந்து உதவி செஞ்சாரான்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வளர்ந்த பிறகு அதுக்கப்புறம் அவர் அதை வந்து பண்ணிட்டு வந்தார். இவர் ஏ இவர் மேலே ஏன் இந்த வந்து இந்த கொஷின் வருதுன்னா, இவர் நீ இப்போ இவர் வந்து ஒரு தனியார் தனியார் தொலைக்காட்சியில் ஒரு வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக அப்புறம் ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக சில அதுவும் எல்லா நிகழ்ச்சிக்கும் தொகுப்பாளராக கொடுக்க மாட்டாங்க, சில சில நிகழ்ச்சிக்கு மட்டும் தான் அந்த நிகழ்ச்சிக்கு அவர் தொகுப்பாளராக இருந்து அவர் சம்பாதிக்கிறாரு. அவரால் எப்படி வந்து இவ்வளோ கோடி வந்து செலவு பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நிறைய பேருடைய கேள்வியாக இருக்குது. அதனால் ஒரு சந்தேகம் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, நான் எந்த ட்ர எந்த ட்ரஸ்ட்டுக்கிட்டேயும் வந்து நான் வந்து ட்ரஸ்ட் நடத்துறதில்ல, என்ஜிஓ நடத்துறதில்ல, நான் வந்து யாருக்கிட்டேயும் வந்து பணமும் வாங்குறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு.
அவர் வந்து வந்து பதில் கொடுத்தாரு, இதுமாரி கேட்குறவங்களுக்குலாம் வந்து ஆதாரம், இப்போ அந்த வண்டி ஆம்புலன்ஸ் நம்பர்லாம் வந்து மறைச்சி ஃபோட்டோ எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதுக்கு அது ஒரு ஊடகத்தில் வந்து பேட்டி எடுக்கும் போது அவருக்கு இதுமாரி சொல்லும் போது அவர் அந்த நம்பர் வச்சு ஆர்டிஓக்கெலாம் வந்து அவங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்டால் அது வந்து வேறு ஒரு காரணம் காரோடைய நம்பராக பேரில் வருது அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து வருது. அதுக்கு அவரும் ரிப்ளை கொடுத்தாரு, நான் வந்து பாருங்கள் எதுவும் வந்து இதுவாக த முறைகேடாக யாருக்கிட்டையும் காசெல்லாம் வாங்கி நான் வந்து ஹெல்ப் பண்ணல, நான் சம்பாதிக்கிறது தான் வந்து நான் கொடுத்துன்னு இருக்கேன், என்னை வந்து சர்வதேச கூலி அப்படி இப்படிலாம் சொல்கிறீங்க, நான் ஒரு தினக்கூலி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கு ரிப்ளை போட்டார். அவர் வந்து எல்லாருமே வந்து சம்பாதிக்கிறத வந்து வெளியிடணும்னா அதெல்லாம் வெளியிட தேவையில்ல. அவர் சிம்பிளாக இதை வந்து எப்படி முடிச்சிருக்கலாம்னா, நான் இவ்வளோ அவருடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு வந்து க கொடுத்துட்டாலே எல்லோரும் வாயடிச்சிருவாங்க. அவர் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சிருக்காரு, அவர் ரெண்டு கோடி மூணு கோடி கிட்ட சம்பாரிச்சிருக்கட்டும், அதை வந்து நான் இவ்வளோ செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாருன்னா இதை விமர்சனம் பண்ணுறவங்களாம் அமைதியாயிடுவாங்க. ஆனால் இன்னும் எதுக்கான விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, இவ்வளோ காசு குறுகிய காலத்தில் ஒருத்தரால் இவ்வளோ வந்து இப்போ தான் வந்து சின்ன திரையிலேருந்து வந்து தொலைக்காட்சியிலேருந்து இப்போ தான் வராரு, அவரால் வந்து எப்படி இவ்வளோ பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேள்வியாக இருக்குது. இது வந்து ஒரு வகையில் வந்து நமக்கும் அப்படி தான் வந்து தோணுது. ஏன்னா இப்படி வந்து இவ்வளோ சீக்கிரத்தில், ஏன்னா இவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு சினிமாவில் வந்து வளர்ச்சி அடைந்தால் கூட நம்ம வந்து சொல்லியிருக்கலாம். ஏன்னா சினிமான்றது வேறு மாஸ் மீடியம், அதில் வந்து பணம் வந்து அதிகமாக வந்து புரளும். அதில் வந்து சினிமான்றது ஒரு மாஸ் மீடியம், அதில் வந்து ச அவங்களுடைய சம்பளம் பார்த்திங்கன்னா கோடி ரூபாய் தான் இருக்கும், லட்சக்கணக்கில் மேலே தான் சம்பளம் வாங்குவாங்க. அறிமுக நடிகர் வந்து ஆரம்பித்தாலே ஒரு கொஞ்சம் லட்ச லட்சமாக தான் வந்து சம்பளம் கொடுப்பாங்க. ஆனால் இது வந்து சின்ன திரை இந்த மீடியான்றது வந்து அவ்வளோ வந்து யாரும் வந்து உச்சமாக இருக்கிறவங்க கூட அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் அவ்வளோ சம்பாரிச்சிருக்க முடியாது. ஏன்னா இவர் இப்போ தான் வந்தார், ஒரு நாலஞ்சு வருஷம் தான் ஆகுது. இந்த சந்தேகம் வந்து அதனால தான் ஏற்படுது நிறைய பேருக்கு. அவர் உதவி பண்ணுறது, அவர் உண்மையாகவே வந்து அவர் சம்பாரிச்சா அவருடைய காசில் அவர் வந்து உதவி பண்ணுறாருன்னா எப்படி வேணால் வந்து வரட்டுமே. சில பேர் என்ன சொல்லுவாங்க, எப்படி வேணால் வரட்டுமே, அது அவர் உதவி பண்ணுறாருல எதுக்கு அவர் வந்து சொல்கிறீங்கன்னு. எப்படி வேணால் வரட்டுமேன்றது வந்து தவறு. ஏன்னா அது எங்கே போய் முடியும் என்ன அப்படின்றது வந்து நமக்கு தெரியாது. உண்மையாகவே அவர் வந்து சம்பாரித்த மொத்த கா அவருடைய காசில் தான் அவர் வந்து எல்லாத்தையும் பண்ணுறாருன்னா அவருக்கு வந்து நன்றிக்கு மேலே ஒரு வார்த்தை ஏதாவது இருந்தால் அதை அதை கூட நம்ம அது நன்றியை வந்து சொல்லி அவருக்கு நம்ம முடிக்க முடியாது. ஏன்னா இப்படி ஒரு உதவி பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, யாரும் பண்ண முடியாது, பணம் அந்த மனசும் வராது. அதனால் அது வந்து திரு பா kpybala அவர்களே இதுக்கு வந்து அழகாக வந்து அவர் சம்பாரிச்ச அந்த நான் இவ்வளோ இவ்வளோ சம்பாரித்தேன், இவ்வளோ வந்து செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓப்பனாக அவர் ஒரு பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை விட்டாலே இது சிசி இது வந்து ஈஸியாக முடிஞ்சிடும்.